மர்மமான தங்க முட்டை, ஒரு குட்டிப் பையனின் சாகசப் பயணம். ஒரு குட்டி பையன் மலைப்பாதையில போறப்போ திடீர்னு ஒரு தங்க முட்டைய பார்த்தா என்ன ஆகும்? அந்த முட்டைக்குள்ள என்ன இருக்கும்னு அவனுக்கு தெரியுமா? இது ஒரு மாயாஜாலக் கதை. இது ராஜு, ஒரு குட்டி பையன். சும்மா எங்கேயாவது போக மாட்டான். எப்பவுமே ஒரு சாகசத்தை தேடி போவான். ஒரு நாள் அவன் இப்படித்தான் ஒரு மலைப்பாதையில நடந்து போய்கிட்டு இருந்தான். சுத்தி பெரிய பெரிய மலைகள், மரங்கள். போய்கிட்டு இருக்கும்போது அவன் கண்ணுக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு. அடடடா, அது ஒரு தங்க முட்டை. பிரகாசமா பளபளன்னு ஒளிருது. ராஜுவுக்கு ஒரே ஆச்சரியம். இது என்னதுன்னு பக்கத்துல போய் தொட்டு பார்த்தான். அது ஒரு விதமான கதகதப்பு இருந்துச்சு. ராஜுவுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மர்மமான முட்டைய வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு முடிவு பண்ணினான். பத்திரமா அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பினான். வீட்டுக்கு வந்ததும் அந்த முட்டைய ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சான். சில நாள் கழிச்சு அந்த முட்டை அப்படியே விரிச்சு அதுக்குள்ளிருந்து ஒரு அழகான தங்க நிற டிராகன் குட்டி வெளியில வந்துச்சு. ராஜுவுக்கு ஒரே ஆச்சரியம். டிராகன் அவன பார்த்ததும், வா நண்பா, வா, சாகசம் பண்ணலாம்னு சொல்லுது. அப்புறம் என்ன, ராஜு அந்த டிராகன் மேல ஏறி வானத்துல பறக்க ஆரம்பிச்சான். இந்த உலகத்துல நிறைய ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அத கண்டுபிடிக்கணும்னா நீங்க தைரியமா முதலடியை எடுத்து வைக்கணும். ராஜு ஒரு தங்க முட்டைய பார்த்தான். அந்த முட்டை அவனுக்கு ஒரு டிராகனை கொடுத்தது. அந்த டிராகன் அவனுக்கு ஒரு புதிய உலகத்தை காட்டியது. சாகசங்களை நோக்கி போங்க, உங்க கனவுகள் நிச்சயம் நிஜமாகும்.